ரொம்ப நன்றி அத்தை. நீங்க எப்படி ஒரு உதவி செய்வீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
சரி உள்ள போமா, உள்ள போ.
உமா எங்க அத்தை?
உள்ள விட்டதே பெருசு, இதுல எல்லாத்தையும் கேட்கணுமா?
சரி மச்சான், நான் போய்க்கிறேன். வா உள்ள வா.
சும்மா என்னமா நடக்குது? எதுக்கு பாப்பா அவங்கள உள்ள விட்டீங்க?
ஏத்த அவரை உள்ள விட்டதுக்கு அந்த கத்து கத்துனீங்க, தம்பி அந்த பேச்சு பேசினீங்க, இப்போ நீங்க மட்டும் உள்ள விட்டுருக்கீங்க. எம்மாடி அது வந்து
மா, இவங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்தா பாம்புக்கு பாலை வாக்குற மாதிரி தெரியாதா உனக்கு? அந்த ஆளை உள்ள விட்டு பெரும் தப்பு பண்ணியாச்சு, மறுபடியும் அதே தப்ப நீ பண்ணிட்டு இருக்க. என்னமோ போ, ஆனா எங்கிட்டோ போய் முடிய போகுது, அவ்வளவுதான். அம்மா, இவங்கெல்லாம் கூட இருந்தே குழி பறிக்கிறவங்கம்மா. இவங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, கடைசியில நம்ம தான் ஓட்டாண்டியா போய் நிக்கணும். அந்த ஆளு ஒரு காலத்துல பண்ணதெல்லாம் மறந்துட்டியாமா? கொட்டுற மலையில ப- பச்சை பிள்ளைங்க ரெண்டு பத்தியும் வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டத்தோட போன, என்ன அடி அடிச்சு நம்மள எல்லாம் விரட்டினாரு. அப்படியேப்பட்ட குடும்பத்துக்கு நீ போய் நன்றியை நினைச்சு பாக்குறியே, ஏமா அப்படி இருக்க? அது மட்டுமா, அவ என்னைக்கு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கே இந்த குடும்பம் பிரிஞ்சு சில்லு சில்லா போச்சு. நானும் பைத்தியக்காரத்தனமா அவ பேச்ச கேட்டுக்கிட்டு எப்படி எப்படி எல்லாம் நடந்துகிட்டேன். இப்பதான் நம்ம குடும்பம் ஒற்றுமையா இருந்துச்சு, இன்னைக்குதான் எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம். அதுக்குள்ள அந்த கடவுளுக்கு பொருட்களை போல இருக்கு, இந்தா இவளை அனுப்பி வச்சுட்டாங்க.
சரிப்பா, எல்லாம் பேச வேண்டியெல்லாம் பேசி முடிச்சிட்டீங்களா? இன்னும் பேசுறதுக்கு எதுவும் இருக்கா?
அம்மா, எவ்வளவு வயித்தெரிச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கோம், நீ என்னம்மா இவ்வளவு இதா இருக்க சாந்தமா?
எப்பா நீங்க எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்க. எம்மாடி நீயும் பேசுறதுக்கு எதுவும் இருந்தா பேசிருமா. நான் என்னத்தா பேசுறது, ஏதோ நீங்க பார்த்து பண்ணுங்க. ஆனா இது சரியில்லை, அவ்வளோதான். எப்பா எம்மா நீங்கள் ரெண்டு பேரும் மூணு பேரும் பேசுனதை பேசிட்டீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் பேசுகிறேன். இவளோட நிலமையில நான் அவங்க வீட்டு வாசல்ல நின்னேன். அதுவும் கையில் ஒரு பிள்ளையோட ஒரு பையனை நடக்க வச்சு கூட்டிக்கிட்டு போய் நின்னேன். அவன் எனக்கு பண்ணுனது பெரும் பாவம். அந்த பாவத்துக்கு தான் இப்போ அவன் குடும்பம் எல்லாம் அனுபவிக்குது. இன்னைக்கு என் பிள்ளைங்க வீடு வாசல் இல்லாமல் இல்லை, ஆனால் அவன் பிள்ளைங்க இருக்கிற வீடு கூட இல்லாமல் நிம்மதி இல்லாமல் அத்து போய் தெரிய பெத்தவங்க பண்ணுற பாவம் பிள்ளைங்களை வந்து சேருன்ற கதையா இப்போ அவன் பண்ணின பாவம் தான் அவன் பிள்ளைங்க எல்லாத்தையும் நிம்மதி இல்லாமல் ஆக்குது.
நாங்க.
அதே நிலைமை நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாது. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட போய் நடுத்தருவில் நிற்கிறதுன்றது நரக வேதனமா. அந்த நிமிஷம் வாழ்வா சாவான்னு ஒரு போராட்டமாக இருக்கும். ஒரு நொடி யோசிச்சோம்னா செத்து போயிடலாம். ஆனால் நாலு பேர் நம்ம வாழ்ந்து காட்டணும். அந்த வைராக்கியத்தோட தான் இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு வந்தேன். இப்போ என் பிள்ளைங்க நல்லா இருக்கு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் சொல்கிறேன். அடுத்த வீட்டு வாசல்ல போய் நின்றுருந்தா கூட பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டு வாசல்ல நின்றுட்டா கடவுள் இந்த நிமிஷம் கூட என்னை சோதிக்கிறாரா என்னவோ. அன்னைக்கு நீ அனுபவிச்சது இன்னைக்கு இன்னொரு பொண்ணு அனுபவிக்கிறா, நீ என்ன பண்ணுவேன்னு. அதுக்காக தான் நான் வீட்டுக்குள்ளே விட்டேன். சரியா, விடியட்டும், அவளே கிளம்பி போயிடுவா. அது வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம். ராத்திரியில வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆனா ஒண்ணுமா, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நல்லபடியா நினையா, நல்லதே நடக்கும்.
உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் நல்லது நினைச்சோம்னா நம்ம தலையில தான் வந்து விடியும்.
சரி விடுங்க. எமாடி போய் பாயை விரிச்சு விடுமா, எல்லாரும் போய் படுப்போம். ஆ சரிங்க அத்தை.
ஆனா ஒண்ணுமா, விடியும் போது இவங்களெல்லாம் அடிச்சு துரத்திடுவேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ ஏன் துரத்திடு, இல்லைன்னா நானே அடிச்சு துரத்திடுவேன். இதுங்க மூஞ்செல்லாம் பார்த்தா கூட அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது. காலையில இதுங்க கிளம்பணுனையும் அண்ணி பெனாயில ஊத்தி வீட்டையே கழுவுங்க. எதுக்கும் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுட்டு எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கணுமா.
எடுத்தவங்க கவுத்தோன்னு முடிவு எடுத்துட்டோம்னா பின்னாடி அவதி தான் படணும்.
அத்தை, என்னை விட நீங்கள் வயசில் மூத்தவங்க, உங்களுக்கு நான் ஒன்றும் எதுவும் பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் அவங்க பாம்புன்னு தெரிஞ்சே பாலை வாக்குறீங்க. ஏற்கனவே அவங்களால எவ்வளோ பேர் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் என்ன, இப்போ நீங்கள் விட்டதுக்கும் நான் ஒரு வார்த்தையும் சொல்லாததுக்கு காரணம், அன்னைக்கு நாங்கள் தொழில் பண்ணணும்னு போய் அவங்க கிட்ட நின்னப்ப நான் காசு தரேன், நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்க, மேற்கொண்டு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து உதவுனா அந்த நன்றி எனக்கு இருக்குது. அதனால தான் அவங்க உள்ளே வந்தப்ப நானும் எதுவும் சொல்லாமல் இருந்தேன். விடுமா விடு, பார்த்துக்கலாம். ஏம்மா ஏம்மா காஞ்சனா.
அத்தை சொல்லுங்க அத்தை.
இல்லை, நீ சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க அத்தை, இப்படி பிரச்சனை ஆனோனையும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பாடு ஆக்கி எல்லாமே வச்சேன், ஒரு வாய் கூட சாப்பிடலை, அப்படியே வந்துட்டோம்.
அடி சாப்பாடு எதுவும் இருக்கா? ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குத்த. எம்மாடி கொஞ்சம் நேரமாக வந்திருந்தீங்கன்னா கூட ஏதோ ஆக்கிறதுக்கு இருக்கும். நீங்கள் வந்ததே லேட்டு. ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் சாப்பாடு இருக்கான். அதை வேணால் சாப்பிட்டுக்கோங்க. காலையில் வெள்ளனே ஏதாவது ஆக்க சொல்கிறேன்.
இல்லைங்க அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் எங்களை உள்ளே விட்டதுக்கே ரொம்ப நன்றி.
அட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, சாப்பாடு இருக்குது, சாப்பிடு. எம்மாடி சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாமா. சரிங்க அத்தை. இதுமா சாப்பாடு போட்டுட்டு வந்து தருவா, சாப்பிட்டுட்டு போய் பாடு.
ராத்திரி எல்லாம் கொசு புடுங்கி எடுத்துருச்சு போ. தண்ணிக்கு எதுக்கும். உமா மடியே, உமா
போங்கப்பா, தூக்கம் தூக்கமாக வருது.
மடி விடிஞ்சிருச்சுமா, எந்திரி.
விடிஞ்சிருச்சா? ஐயோ கண்ணே முழிக்க முடியலப்பா.
அதான் தண்ணி இருக்கலாமா, தண்ணி எடுத்து முகத்தை கழுவு, எந்திரி.
எப்பா அம்மா கண்ணே முழிக்க முடியலப்பா. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லைப்பா. கொசு புடிங்கி எடுத்துருச்சு. அதுவும் இல்லாமல் எறும்பு வேற அங்கிட்டெல்லாம். எப்பா படுத்து படுத்து கடைசியில் இங்கே வந்து படுத்துட்டேன்ப்பா.
நானும் தாம்மா ஏன்டா இங்கிட்டு வந்தோன்னு ஆயிப்போச்சு. என்ன பண்றது, சொந்த மந்தனு யார் வீட்டுக்கு போலான்னு பார்த்தா ஒரு ஒட்டும் இல்லை, ஒரு உரமும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணி தொலைகிறது?
எப்பா பேசாட்டுக்கு காஞ்சனா வீட்டுக்கேவாவது போயிருந்துருக்கலாம்ப்பா.
யாரு காஞ்சனாவா? நம்ம போனோன்னே அப்படியே ஆக்கி போட்டுட்டு தாம்மா மறு வேலை பாப்பா. இப்பெல்லாம் அவ முதல்ல மாதிரிலாம் கிடையாது. அவங்கெல்லாம் இப்பெல்லாம் காசு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பெல்லாம் நம்மள மனுஷங்களை மதிக்கிறது கிடையாது.
ஏன்பா அப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, அன்னைக்கெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிவிட்டா தெரியுமா? எனக்கு அப்பா இல்லை ஆத்தா இல்லை அப்படி இப்படின்னு ஊர்பட்ட பேச்சு பேசிவிட்டா.
எப்பா குடும்பம்னா ஆயிரத்தெட்டு சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு சொந்த பந்தம் இல்லைன்னு ஆயிருமா? இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நம்ம இங்கெல்லாம் குளிச்சுட்டு துணி மாற்ற முடியாது. அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு குளியலை போட்டுட்டு அவன்கிட்ட நகை கேட்டிருக்கேன். போயிட்டு அந்த நகையை வாங்கிட்டு நம்ம ஒரு வீடை வாடகை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு பண்ண வேண்டியதை பண்ணுவோம்ப்பா.
எம்மாடி, ஒன்றே செய் நன்றே செய் இன்றே செய்ன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒருத்தன் கெடுதல் பண்ணிட்டான்னு வச்சுக்க, மறப்போம் மன்னிப்போன்னு போகக்கூடாது. நாளைக்கு நாளான்றைக்குன்னு போனோம்னு வச்சுக்க, நமக்குள்ள இருக்க ஆத்திரம் குறைஞ்சு போயிருமா. அதனால இன்னைக்கே போறோம். உன்னையும் என்னையும் கஷ்டப்படுத்தின பாவத்துக்கு அந்த குடும்பத்தை இன்னைக்கு ஒரு வழி ஆக்குறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வேண்டிய காசு நகை பணம் எல்லாத்தையும் அவங்ககிட்ட இருந்து வசூல் பண்றோம்.
ஆ சரிப்பா.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வேலையை பார்த்தோம்னு வச்சுக்க, அவன் கையில இருந்தெல்லாம் நகை பணத்தெல்லாம் வாங்க முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், நம்மளோட பொருள் நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நம்ம முடிச்சு விட்டுருவோம்.
ஆ சரிப்பா. எனக்கு வேற ரொம்ப பசிக்குதுப்பா. அக்கா வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே இது பண்ணி கிளம்பி போவோம் வாங்க.
ஆ சரிம்மா.
ஐயோ, ராத்திரி லைட்டும் போட முடியல, பேனும் போட முடியல, ஜன்னலையும் திறக்க முடியல. சரியான வெக்கையா இருக்கு. என்ன பண்றது? வெளியில வேற அந்த பையன் உட்காந்தே இருக்கிறான். ஒரு நிமிஷம் கதவை திறந்து வெளியே போனாலும் சோலி மொத்தமா முடிஞ்சு போயிடும். ராத்திரியில லைட்டு போட்டா உள்ளுக்குள்ள இருக்கிறது அப்படியே தெரிஞ்சு போயிடும். அதனால லைட்டே போடல. சரி, இப்பயாவது லைட்டை போட்டு பார்ப்போம். அப்பாடா, போட்டாச்சு சாமி. வெளியே என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போமே. ஐயோ, ஆக்கி வச்ச சாப்பாடை கூட போட்டு சாப்பிட முடியல. கொஞ்சோண்டு பாத்திரத்தை உருட்டுனாலும் சத்தங்க வெளியே வந்துடும். என்னடா இது, இந்த பையன் இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான். விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆச்சு? அவங்க இது வந்தாங்களா போனாங்களான்னு ஒன்றும் தெரியல. ஏப்பா ஏப்பா தம்பி இங்காரு.
எப்பா அண்ணே வாங்கண்ணே, எப்பண்ணே வந்தீங்க?
ஏப்பா அவங்க எது வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் காலையில ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாம ஓடி வரேன். நீ என்ன ஏன் இப்படி தூங்கிட்டு இருக்கவன்? ஆள் எது வந்தாங்களா இல்ல வெளியே எதுவும் போனாங்களா என்ன பாத்தியா என்ன?
ஆனால் நீங்கள் வேறண்ணே, ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லைண்ணே. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு தான் அப்படியே லைட்டாக கண் அசந்துருச்சு. அதுவும் இல்லாமல் ராத்திரியெல்லாம் முழிச்சுக்கிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா. மூன்றரை மணிக்கெல்லாம் அப்பா கண்ணை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் சாப்பாடு வேற இல்லையா, அப்புறம் இந்த அம்மா தான் வந்து கொடுத்தாங்க சாப்பிடுங்கப்பான்னு. ஐயோ அப்பா,
என்னப்பா எதுவும் தகவல் தெரிஞ்சுதா?
உங்ககிட்ட சொன்னது தானே, வேற என்ன தகவலை நம்பி சொல்கிறது?
அப்ப என்னப்பா கிடைக்காதா?
கிடைக்காம எங்கண்ணே போகுது? அதெல்லாம் நம்ம பணம் எங்கிட்ட விட்டு போகாது, பார்த்துக்கலாண்ணே.
ஐயோ ஆண்டவனே, என்ன கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த ரெண்டு நாளைக்குள்ள நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஐயோ என்னடா இது, காலையில ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமலும் இவன் வந்து உட்காந்துருக்கானே, இப்ப என்ன பண்ணலாம்? ஏன் தம்பி, ஒருவேளை உள்ள நம்ம எட்டி பார்ப்போமா?
உள்ளே எட்டி பார்க்குறீங்களா? ஏனே?
இல்லப்பா, ஒருவேளை உள்ள எது கதவை பூட்டிக்கிட்டு எது இருக்காங்களோ என்னவோ. ஆத்தாடி, என்னடா இதோ உள்ள எட்டி பார்க்கலான்றானுங்க. ஐயோ, நம்ம மட்டும் இங்க இருக்கிறது தெரிஞ்சது அவ்வளவுதான், கூண்டோட கைலாசம் தான்.
என்னன்னே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது எப்படின்னு வெளியே பூட்டிவிட்டு உள்ளே இருப்பாங்க? பைத்தியக்காரத்தனமாக தெரியல.
ஏம்பா ஒரு தடவை உள்ள எட்டி பார்ப்போமே.
அண்ணே அதெல்லாம் தப்புண்ணே. உள்ளே இது எட்டி பார்க்குறீங்களாமா? ஏதாவது ஒன்று காணாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம தலையோடு விடிஞ்சிரும். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவங்க வந்தோடனே காசை கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு போவா, அவ்வளோதான். இந்த உள்ளே பார்க்குறது வெளியே பார்க்குறது இதெல்லாம் வேண்டாம்.
ஆ சரிப்பா. ஆனாலும் எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கே. ம், பிடிப்போம்.
எம்மாடி, வெந்தயக்கீரை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் பாருமா. அதை அந்த சிறுபருப்பு போட்டு கொஞ்சம் கடையில் மாதிரி ஏதோ ஒன்று செய்யுமா சாப்பிட்றதுக்கு. ஆ சரிங்க அத்தை. வரமிளகா போட்டுமா பச்சை மிளகா போட்டுமா? பச்சை மிளகா போட்டால் என்னத்துக்கும் தெரியாது. புள்ள சாப்பிடும்போது மிளகா எதுவும் மாட்டிக்கிச்சுன்னா அப்புறம் காரங்காரன்னு ஒழுங்காக சாப்பிட மாட்டான். வரமிளகாயே போட்டுருமா, அதான் சரி. அதை எடுத்து போட்டு அவன் சாப்பிட்டுக்குவான். ஆ சரிங்க அத்தை.
என்னம்மா குடும்பத்தை உள்ள விட்டுருக்க, போகணும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிற, எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கிற என்ன?
இருடாப்பா, ராத்திரி தானே வந்தாங்க, கொஞ்ச நேரம் தூங்கட்டு விடுவே. நாய்க்கடி பேய்க்கடின்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தூங்கட்டு விடு. நிம்மதியாக இருக்க பிள்ளைங்கள நம்மளே தூக்கத்தை கெடுக்க வேணாம்.
என்னமோ போ, சொல்றதையே கேட்க மாட்டேன், எங்கிட்டு போய் முடியுமோ.
ஏண்டா அவ என்ன காலத்துக்குமா நம்ம வீட்டில் இருக்க போறா? ஏதோ பிரச்சனைன்னு வந்திருக்கா, பிரச்சனை முடிஞ்சோனே அவளே போக போறா. விடுடா, வயசு பிள்ளைய வச்சிருக்காடா.
நேத்தே வேணானே, நைட்டு காலையில விடிஞ்சோடனே போகட்டும்னு, இப்ப பிரச்சனை முடிஞ்சோடனே போன்ற, அடுத்து வருஷம் கழிச்சு போகட்டும் அப்படின்னு சொல்லு. உன்னையெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த ராட்சசி எதுக்கு ஃபோன் பண்றான்னு தெரியல. ஹலோ சொல்லு.
ஹலோ சொல்ல, உங்ககிட்ட பேசி உறவாடுறதுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணல. என்னோட நகை எனக்கு வேணும். எப்போ இன்னைக்கு தாரே நீங்களே? எத்தனை மணிக்கு வரட்டும்? எங்கே வரணும்?
உன் நகையை ஃப்ரீயா கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம், அதை வச்சுக்கிட்டு நாக்கு வலிக்கவா முடியும்? உன் நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த புளிய மரத்தடிக்கு வந்து அங்க வந்து வாங்கிக்க.
பணமெல்லாம் கரெக்டாக இருக்கும் தானே? நகையும் கரெக்டாக இருக்கும் தானே? எதையும் கவரிங் கவரிங் வச்சு ஏமாத்திர மாட்டீங்களே?
இந்த ஃப்ராடுத்தனம் மொள மாதிரித்தனம் எல்லாம் உன் குடும்பத்துக்கும் உங்க அப்பனுக்கும் உங்களுக்கும் கை வந்த கலை. அது எங்களுக்கு ஒன்றும் வழக்கம் கிடையாது, வாடிக்கையும் கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ உன் நகை தானே, அதை கொண்டு வந்து தாரேன். அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. வை போன.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கும் உங்கள் கூட பேசி உறவாடணும் தான் ஆசை. இப்போ
என்னப்பா என்ன சொல்றா ராட்சசி?
அவன் நகை பணமெல்லாம் கேட்டால அதான் அதெல்லாம் தூக்கி வீசணுமா அதான் கேட்டா, கொண்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டேன். சரி நானும் போயிட்டு அதை கொடுத்துட்டு வாரேன்.
சரிப்பா, போய் பார்த்து பத்திரமா போய் கொடுத்துட்டு வா.
இன்னைக்கு வேற பருத்தி வேற இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, அதுக்கு வேற காசு கொடுக்கணும். நான் அதை இவன் நகை இருக்கே இதை வச்சு ஏதாவது புரட்டி கொடுத்துடலான்னு பார்த்தேன். இப்போ அதுக்கும் வழி இல்லை. அது எப்படியுமே சரக்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு இறக்குவாங்க. சரி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கொடுத்துக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு வரேன். சரி பாரு.
ஆ சரிப்பா. முதல்ல இந்த விலையை குறைச்சி ஏற்றி போடுறதெல்லாம் வேண்டாம். முதல்ல அந்த போர்டை தூக்கி வீசிட்டு எல்லாரும் எவ்வளோ ரேட்டு போடுறாங்களோ அந்த ரேட்டை போட்டு வாங்கு. நம்மளும் பத்தஞ்சு சம்பளத்தை பார்க்கணும், சம்பாரிச்சதை பார்க்கணும். இப்படி அதுங்க தான் பைத்தியக்காரன் பண்ணுதுங்கன்னா நம்மளும் அதே தப்பை பண்ணக்கூடாது.
ஆ சரிம்மா.
ஃப்ளக்ஸ் அடிக்கிறாருமா ஃப்ளக்ஸ். ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கு எப்படி ஃப்ளக்ஸ் அடிக்கணும்? ஏதோ ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைச்சி கொடுத்தோம்னா ஒரு லாபம்னு பார்க்கலாம். மொத்தமாக முப்பது நாற்பது ரூபா குறைச்சி ஐம்பது ரூபா ஏற்றின்னு கொடுத்தா என்ன பண்ணுறது? நம்ம என்ன எப்படியெல்லாம் வாங்க முடியுமா பொருள்? என்னத்த சொல்ல, இதில் வேற பெரிய மனுஷன்னு துண்டை வேற போட்டுக்கிறான். ஐயோ, அந்த புள்ள வேற வீட்டில் இருக்கா. நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கடைசியில் அந்த பிள்ளை எதுவும் கோவிச்சுக்க போகிறா.